ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பொது தமிழில் இருக்க நூறு கொஷின் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். tnpsc எக்ஸாமில் கேட்ட கொஷின். இந்த மாடல் கொஷின் பேப்பரில் இருக்க அனைத்து கொஷினுமே முக்கியமான கொஷின் தான். ஸோ அதனால் எந்த இடத்தும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று திமில். கொஷின் இரண்டு, கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமோனுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பொருட்கள்? விடை யானை தந்தமும் மயில் தோகையும். கொஷின் மூன்று, ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி வேலு நாச்சியார். கொஷின் நான்கு, உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள். விடை சுழன்றும் ஏற்பின்னது உலகம். கொஷின் ஐந்து, தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? விடை கதரின் வெற்றி. கொஷின் ஆறு, பொறுத்துக. ஞான கண்ணாடி சமய நூல், வேத விளக்கம் உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம், பரமானந்த குருகதை நகைச்சுவை கதை நூல். கொஷின் ஏழு, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. விடை குடிமக்கள் காப்பியம். கொஷின் ஒன்பது, பொறுத்துக. நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாழியின் கனவு அதற்கு வந்து கல்கி, பிரபந்த கானம் மௌனி, கொலு பொம்மை நா பிச்சமூர்த்தி. கொஷின் பத்து, மோகனா என்னும் பாலசரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? விடை ஏழு வயதில். கொஷின் பதினொன்று, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்று கூறியவர் நா முத்துசாமி. கொஷின் பன்னிரெண்டு, காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர்? விடை கொத்தமங்கலம் சுப்பு. கொஷின் பதிமூன்று, பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? விடை இரண்டாம் பகுதி. கொஷின் பதினான்கு, தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாடியுள்ளார்? விடை இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாடினார். இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர் உமரப்புலவர். கொஷின் பதினாறு, எட்டு தொகை நூலில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் பரிபாடல். கொஷின் பதினேழு, இரட்டுற மொழிதல் என்பது? விடை ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைந்து வருதல். கொஷின் பதினெட்டு, பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? விடை திருநெல்வேலி. கொஷின் பத்தொன்பது, மடந்தை பருவத்தின் வயது? வயது பதினான்கிலிருந்து பத்தொன்பது வரை. கொஷின் இருபது, கலம்பகம் உறுப்புகள். விடை பதினெட்டு. கலம்பக உறுப்புகள் பதினெட்டு. கொஷின் இருபத்தி ஒன்று, பொருந்தாத இணையை தெரிவு செய்க. பாசவர் நெய்பவர்னு இருக்கு. இந்த இணை வந்து பொருந்தாதது. பாசவர் அப்படின்னா யாருன்னா வெற்றிலை விற்போர். கொஷின் இருபத்தி இரண்டு, கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கூற்று இரண்டு, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். கூற்று இரண்டும் சரி.
கொஷின் இருபத்தி மூன்று, கூலவாணிகம் செய்தவர் சீத்தலை சாத்தனார். கொஷின் இருபத்தி நான்கு, அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? விடை ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என ஒற்றைப்படை எண்களாக. கொஷின் இருபத்தி ஐந்து, அருவக்கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? விடை பிடாரி. கொஷின் இருபத்தி ஆறு, கீழ்கண்ட நூல்களில் எட்டு தொகை நூல் கலித்தொகை. கொஷின் இருபத்தி ஏழு, பழகுத்தமிழ் சொல்லருமை நாளிரண்டில் எனும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? விடை நாலடியார். கொஷின் இருபத்தி எட்டு, பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை? விடை பதினொன்று. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை முப்பத்தி எட்டு. கொஷின் முப்பது, மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கு மனோபாவம் வானை போல் விரிவடைந்து. மேற்கண்ட பாடல் அடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை கண்டறிக. பாடலில் அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. மனிதரெல்லாம் மனோபாவம், மா மா முதல் எழுத்து ஒன்றி வருது. கொஷின் முப்பத்தி ஒன்று, முதலை கண்ணீர் அதற்கு வந்து பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். கொஷின் முப்பத்தி ரெண்டு, கீழ்கண்ட உவமைக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. உடலும் உயிரும் போல. விடை ஒற்றுமை. கொஷின் முப்பத்தி மூன்று, பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். கொஷின் முப்பத்தி நான்கு, விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். விடை கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கொஷின் முப்பத்தி ஐந்து, ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்தொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் வந்து தொகை சொற்கள். கொஷின் முப்பத்தி ஆறு, கீழ்கண்டவற்றுள் வினையெச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. விடை மூடுபனி. கொஷின் முப்பத்தி ஏழு, நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. விடை பொருட்பெயர். கொஷின் முப்பத்தி எட்டு, வா என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. விடை வந்தவர். கொஷின் முப்பத்தி ஆறு, ஓடு என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிந்து எழுதுக. விடை ஓடுதல். கொஷின் நாற்பது, நொந்தான் சொல்லின் வேர் சொல் யாது? விடை நோ. கொஷின் நாற்பத்தி ஒன்று, சரியான வேர் சொல்லை காண்க. கொண்டில்லன் அதற்கு வேர் சொல் வந்து கொள். கொஷின் நாற்பத்தி இரண்டு, தே ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை கடவுள். கொஷின் நாற்பத்தி மூன்று, இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது கன்று. யானை கன்று ஈன்றது. கொஷின் நாற்பத்தி நான்கு, மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். அந்த போட்டனர் அதை எடுத்துட்டு வேய்ந்தனர், கூரை வேய்ந்தனர்னு வரணும்.
கொஷின் நாற்பத்தி ஐந்து, பொருந்தா சொல்லை கண்டறிக. அடிமலர், மலர் அடின்னு வரணும், அடிமலர் வந்ததுனால பொருந்தாத சொல். உயர்திணை என்மனா மக்கட் சுட்டே அஃறிணை என்மனா அவரல பிறவே இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல். விடை தொல்காப்பியம். கொஷின் நாற்பத்தி ஒன்பது, பொறுத்துக. திணை தெய்வம், குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். கொஷின் ஐம்பது, தம் வீரர்களுடன் போர்க்காலத்தில் போரிடும்போது சூடும் பூ எதுவென அறிக. விடை தும்பை பூ. கொஷின் ஐம்பத்தி ஒன்று, இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுபவர். ஆப்ஷன் சி சரியான விடை முனைவர் ரா அரங்கநாதன். கொஷின் ஐம்பத்தி இரண்டு, இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? விடை கன்னிமாரா நூலகம். கொஷின் ஐம்பத்தி மூன்று, தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? விடை ஐந்தாம் திருமுறை. கொஷின் ஐம்பத்தி நான்கு, ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் பனைமரம். கொஷின் ஐம்பத்தி ஐந்து, உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறது? ஆப்ஷன் ஏ சரியான விடை மொழிப்பற்றை. கொஷின் ஐம்பத்தி ஆறு, உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் சமநிலை காரணமாகும். கொஷின் ஐம்பத்தி ஏழு, கால்நடைகளுக்கு ஊறு நேரா வண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்களில் அமைந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? விடை பட்டி. கொஷின் ஐம்பத்தி எட்டு, எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவர் அண்ணல் அம்பேத்கர். கொஷின் ஐம்பத்தி ஒன்பது, தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்? விடை உ வே சாமிநாதர். கொஷின் அறுபது, இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவங்கியவர்? விடை திரு we Kalyana Sundaranar. Question அறுபத்தி ஒன்று, இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ, ஊ, ஓ, ஓ, ஔ. கொஷின் அறுபத்தி இரண்டு, தட்சண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் மகேந்திரவர்மன். கொஷின் அறுபத்தி மூன்று, தமிழ் நாடக தந்தை என போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். கொஷின் அறுபத்தி நான்கு, மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படும் கவிஞர் அப்துல் ரகுமான். கொஷின் அறுபத்தி ஐந்து, பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? விடை நா பிச்சமூர்த்தி கவிதைகள். கொஷின் அறுபத்தி ஆறு, சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? விடை கண்ணதாசன். கொஷின் அறுபத்தி ஏழு, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது? விடை சாகித்ய அகாடமி விருது. கொஷின் அறுபத்தி எட்டு, கல்லாத மூடரை காணவும் ஆகாது கல்லாத மூடர் செயல் கேட்க கடன் அன்று என பாடியவர் யார்? விடை திருமூலர்.
கொஸ்டின் அறுபத்தி ஒன்பது, கல்மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழப்படும் நூல் எது? விடை இரட்சணிய யாத்ரீகம். கொஸ்டின் எழுபது, களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது? விடை தொழில் பாடல். கொஸ்டின் எழுபத்தி ஒன்று, எவரே புண்படா துலகிற் புகமுடன் படைத்தார் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் மனோன்மணியம். கொஸ்டின் எழுபத்தி இரண்டு, கலம்பகம் தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. கொஸ்டின் எழுபத்தி மூன்று, திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்கள் மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவளவாய் காண்டம் என மூன்று காண்டங்கள் இருக்கு. கொஸ்டின் எழுபத்தி நான்கு, சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த விருத்த பாக்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. கொஸ்டின் எழுபத்தி ஐந்து, ஸ்மத் சந்நியாசி என்னும் பாரசீக சொல்லுக்கு பொருள் வந்து தூய துறவி. கொஸ்டின் எழுபத்தி ஆறு, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன் கிளை சேராமை. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. கொஸ்டின் எழுபத்தி ஏழு, மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன். நன்னன் யாருன்னா குறுநில மன்னன். கொஸ்டின் எழுபத்தி எட்டு, கம்பன் இசைத்த கருவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? விடை பாரதியார். கொஸ்டின் எழுபத்தி ஒன்பது, கம்ப ராமாயணத்தில் துன்புளதெனின் அன்றோ சுகமுளது என கூறியவர் யார்? விடை ராமன். கம்ப ராமாயணத்துல குகப்படலம், அந்த படலத்துல ராமன் வந்து குகனிடம் கூறியது. கொஸ்டின் எண்பது, கீழ்காணும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல்? விடை திருக்குறள். கொஸ்டின் எண்பத்தி ஒன்று, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணித் தமரா கொளல். கொஸ்டின் எண்பத்தி இரண்டு, தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டு போட ஆள் இல்லாம. இப்பழமொழியின் பொருள் நேரமின்றி உழைப்பது. கொஸ்டின் எண்பத்தி மூன்று, பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். கொஸ்டின் எண்பத்தி நான்கு, தன்வினை வாக்கியம் எது? செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். இது வந்து தன்வினை வாக்கியம். கொஸ்டின் எண்பத்தி ஐந்து, தமிழ் பாடத்தை முறையாக படி. இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. முறையாக படி அப்படின்னு சொல்றது என்னன்னா கட்டளை வாக்கியம். கொஸ்டின் எண்பத்தி ஆறு, போட்டியில் நான் முதல் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். எவ்வகை வாக்கியம்? இது வந்து அயற்கூற்று வாக்கியம். கொஸ்டின் எண்பத்தி ஏழு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? கொஸ்டின் எண்பத்தி எட்டு, சரியான சொற்தொடரினை கண்டறிக. பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர்.
கொஷின் எண்பத்தி ஒன்பது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. கொஷின் தொண்ணூறு, பல்லாண்டு, முத்து, ஆமணக்கு, கொம்பு, அரசன் அகர வரிசையில் எழுதுக. அரசன், ஆமணக்கு, கொம்பு, பல்லாண்டு, முத்து. கொஷின் அறுபத்தி ஒன்று, அகர வரிசையில் எழுதுக. சிந்தனை, சுற்றம், செய்யுள், சேரலாதன், சோம்பல். கொஷின் தொண்ணூத்தி இரண்டு, ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து அம்பு. ஏன்னா அம்பு. கொஷின் தொண்ணூத்தி மூன்று, ஒலி முறையை அறிந்து சரியான பொருள் எழுதுக. ஊன் என்றால், அதாவது மூணு சுழி நா வருது இல்லையா, அந்த ஊனுக்கு உணவு. ஊன் அந்த இரண்டு சுழி நா அப்படி வந்துச்சுன்னா ஊன்னா இறைச்சி. கொஷின் தொண்ணூத்தி நான்கு, உலை என்பதன் பொருள் வந்து பிடரி மயிர். கொஷின் தொண்ணூத்தி ஐந்து, ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து மருத்துவமனை. கொஷின் தொண்ணூத்தி ஆறு, ரேஷனல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. விடை பகுத்தறிவு. கொஷின் தொண்ணூத்தி ஏழு, இடர் அப்படின்னா துன்பம், அதற்கு எதிர் சொல் வந்து இன்பம். கொஷின் தொண்ணூத்தி எட்டு, பிரித்து எழுதுக. பாசிலை பசுமை கூட்டல் இலை. கொஷின் தொண்ணூத்தி ஒன்பது, பைங்கூழ் பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் கூழ், பைங்கூழ். கொஷின் நூறு, புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர். ஆப்ஷன் ஏ இன்சல் மட்டும் மாறி இருக்கு, நா பிச்சமூர்த்தி. சரியான விடை வந்து நா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம tnpsc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.